இன்று நான் வந்து blood pressure பற்றி பேசுகிறேன் எல்லாருக்கும். ம் ரத்த உடல்ல இரத்த அழுத்தம் என்றால் என்ன என்று அதை பற்றி நான் பேசுகிறேன். நான் இப்போது நம்ம உடல்ல மிக முக்கியமான உறுப்பு எதுன்னு சொல்லுவீங்க? மூளை, இதயம், நுரையீரல், சிறுநீரகம், கல்லீரல், மண்ணீரல் என்று எத்தனையோ உறுப்புகள் இருக்கின்றன. இவற்றில் எது முக்கியமான உறுப்பு? எல்லாமே முக்கியமானவை, எல்லாமே அவசியமானவை. இதை இதில் ஒன்றை கூட நம்மால் வாங்கவும் முடியாது, அதை உருவாக்கவும் முடியாது. இறைவன் படைத்த இந்த படைப்பு மிகவும் அற்புதமான படைப்பு. இந்த உறுப்புகளில் இன்னைக்கு நான் இதயத்தை பற்றி பேச விரும்புகிறேன். இதயம் என்பது என்ன? இதயம் என்பது அந்த இருதயம் ஒரு சிறிய பாகம், தசைகளால் ஆனது. நமது இதயத்தில் நமது நெஞ்சு பகுதியில் இடது பாகத்தில் உள்ளது. ஒரு குவித்து வைத்த தாமரை மொக்கு எப்படி இருக்குமோ, அந்த தாமரை மொக்கை கவித்து வைத்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அந்த இதயம் என்பது. அந்த இதயத்துடைய வேலை என்னன்னா, அந்த சிறு இதயத்திலிருந்து இரத்தம் நம்ம உடல் முழுவதுக்கும் போகிறது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு ஒரு பாகத்தை இரத்த ஒரு ஒரு பாகத்திற்கும் இரத்தத்தை எடுத்து செல்வது இந்த இதயத்தின் வேலைதான். அது என்ன பண்றதுன்னா, உடலில் உள்ள எல்லா பாகத்தும் அந்த ரத்தத்துல என்ன எடுத்துட்டு போகுது? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல ஜீரண ஆனதுல சத்துள்ள பாகம், அந்த சத்துள்ள பகுதியும் பிராணவாயு ஆக்சிஜன் அதை எடுத்துட்டு போய் உடலில் உள்ள எல்லா பாகங்களுக்கும் அது கொடுக்கறது. கொடுத்துட்டு என்ன பண்ணுது? திருப்பி அந்த உடல்ல வேஸ்ட் ஆனது கழிவு பொருட்கள் இருக்குது, அந்தந்த உறுப்புகள் இருக்க கழிவு பொருள் எடுத்துட்டு அந்த உறுப்புகளெல்லாம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு ஆக்சிஜனை எடுத்துட்டு கார்பன் டை ஆக்சைடை கொடுக்குது. இந்த ரத்தம் என்ன பண்ணுது? ரத்த குழாய் இதெல்லாம் சப்ளை பண்ணிட்டு அந்த கார்பன் டை ஆக்சைடையும் கழிவு பொருளையும் எடுத்து கலெக்ட் பண்ணிட்டு வந்து திருப்பி இதயத்தில் கொடுக்கிறது. இப்போ இதயம் வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுக்காங்க, வலது பாகம் இடது பாகம். வலது பக்கம் சுத்த ரத்தம், இடது பாகம் இடது சாரி இடது பாகம் சுத்த ரத்தம், வலது பாகம் அசுத்த ரத்தம். அந்த இடது பாகத்திலிருந்து சுத்த ரத்தம் போய் உடல் முழுவதும் போய் போன பிற்பாடு எல்லா பகுதியிலும் அந்த அசுத்த ரத்தம் வந்து கொண்டு வந்து வலது பாகத்தில் சேர்க்கிறது. இதுதான் இதயத்தின் முக்கியமான வேலை. அந்த இதயம் தசைகளால் ஆனது, சுருங்கி விரியும் தன்மையுடையது, ஒரு பம்பு மாறி. இதயம் சுருங்கும் போது இதயத்தின் இடது பாகத்திலிருந்து சுத்தமான இரத்தம் இரத்த குழாய் வழியாக எல்லா பாகங்களுக்கும் அனுப்பப்படுகிறது. இதயம் விரியும் பொழுது அந்த அசுத்த இரத்தமானது இதயத்தின் எல்லா பகுதிகளிலிருந்தும் அந்த அசுத்தத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து அந்த இதயத்தின் வலது பாகத்தில் அது சேர்க்கிறது. இதுதான் மெயினான வேலை. இப்ப இரத்த குழாயில் செலுத்துவதற்கு இரத்த குழாயில போகிறதுக்கு கொஞ்சம் அழுத்தம் வேணும். நம்ம பார்க்குற மோட்ரு எப்படி வேலை செய்யுது, பம்ப் எப்படி வே-, ஒரு பம்ப் பண்ணணும்னா ஒரு ப்ரெஷர் வேணும். அந்த அழுத்தம் கொடுக்கும்போது அந்த குழாய் வழியாக தண்ணி போகிறது. அதே மாதிரி அந்த இதயத்தில் அந்த தசைகளில் ஒரு அழுத்தம் உண்டாகிறது. அந்த அழுத்தம் தான் blood pressure எனப்படுகிறது. இதயம் சுருங்கும் போது ஏற்படுவது ஒரு ப்ரெஷர், இதயம் விரியும் போது ஏற்படும் போது ஒரு ப்ரெஷர். இப்போ டாக்டர் பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு நம்பர் குறிப்பாங்க. ஒரு உதாரணம் சொல்றேன், நூத்தி முப்பது பார் எண்பது என்று எழுதுகிறார். நூத்தி முப்பது என்பது இதயம் சுருங்கும் போது ஏற்படும் ப்ரெஷர். இதயம் சுருங்கும் போது இரத்தமானது நல்ல இரத்தம் இடது பாகத்திலிருந்து இரத்த குழாய் வழியாக செல்கிறது. அந்த ப்ரெஷர் நூத்தி முப்பது. இதயம் விரியும் போது, இதயம் வந்து கொஞ்சம் விரிஞ்சு லூஸ் ஆகும்போது வலது பக்கத்துல ரத்தம் வருது. அப்படி ஏற்படும் போது ஒரு ப்ரெஷர் ஒன்று, அப்படி ரெண்டு ப்ரெஷர் நூத்தி முப்பது பார் எண்பது என்று குறிக்கிறார்கள். இந்த மாதிரி அந்த இதயம் என்ன பண்ணுகிறது, ஒரு நிமிஷத்திற்கு எழுபத்தி ரெண்டு முறை சுருங்கி விரிகிறது. இந்த எழுபத்தி ரெண்டுங்கிறது தான் நாடி துடிப்பு. ஒரு நிமிஷத்திற்கு நமது நாடி துடிப்பு எழுபத்தி ரெண்டு. இதுதான் blood pressure என்று சொல்லுகிறோம். இந்த சுருங்கி இப்படி நாடி துடிப்பு ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் தடவை துடிக்கிறது. நம்முடைய இதயம் துடிக்கிறது. இதயம் நாம பிறந்ததிலிருந்து நம்ம மூச்சு அடங்கும் வரை சுருங்கி விரிந்து சுருங்கி விரிந்து வேலை செய்து கொண்டே இருக்கிறது. இரத்த ஓட்டம் சீராக நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போது பகலிலும் நடக்கிறது, இரவிலும் நடக்கிறது. அந்த இதயத்தின் வேலை நிறுத்தாமல் வேலை செய்து கொண்டே இருக்கிறது. இதயம் ஓய்வெடுத்தால் என்ன ஆகும்? இதயம் ஓய்வெடுத்தால் அவ்வளவுதான், வேலை செய்யலைன்னா இதயம் நின்று போகும். இரத்த குழாய்களிலிருந்து இந்த இரத்தம் தொடங்கும் போது அந்த குழாயுடைய சைஸ் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். அந்த குழாய் போக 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 பல கிளைகளாக விரிந்து ஒரு ஒரு பாகத்திற்கும் அந்த இரத்தத்தை கொடுத்து கொண்டே போகிறது. இப்போ நம்ம நினைச்சு பாருங்க, இதயத்திலிருந்து இரத்த குழாய் வருது, மேல மூளைக்கெல்லாம் தலை வரைக்கும் போயிட்டு கை கால் கால் விரல் வரைக்கும் வருகிறது. கை விரல்களுக்கெல்லாம் பாயும் போது அந்த இரத்த குழாயின் அளவு மிகவும் சின்னதாக இருக்கும். கால் விரல்களின் இரத்த குழாய் அளவு சின்னதாக இருக்கும். இதுவே இரத்த குழாய் கண்களுக்கும் சப்ளை பண்ணுகிறது. அந்த கண்களுக்கு செல்லும் இரத்த குழாய்கள் பார்த்தா மயிரிழை மாதிரி இருக்கும். அவ்வளோ சின்ன சின்ன இரத்த குழாய், அது வழியாக அந்த இரத்தம் கண்ணுக்கும் போகிறது. இந்த மாதிரி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கரை வரை, உள்ளங்கால் வரை எல்லா பாகங்களுக்கும் இரத்தம் சீராக அனுப்பப்படுகிறது. இந்த இரத்த நாளத்தில் உள்ள இரத்தம் எப்போதும் ஒரே மாதிரி அழுத்தத்தில் இருக்காது. நம்ம ஓய்வெடுக்கும் போது blood pressure பார்த்தா அது ஒரு அளவு காமிக்கும். கடினமாக வேலை செய்யும் போது ஒரு பார்த்தா அப்போ ஒரு ப்ரெஷர் காமிக்கும். மாடிப்படி ஏறி போய் உட்கார்ந்து ஒன்றா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சில மாறுபாடுகள், நிறைய வேறுபாடு இருக்கும். அப்புறம் அதனால அது என்ன பண்ணுதுன்னா, ஒவ்வொரு பாகத்திற்கும் போகும்போது இந்த மாதிரி வேலை செய்யும்போது, ஓய்வெடுக்கும் போது, தூங்கும்போது சில சில அளவு மாறுபடும். எல்லா நேரத்திலும் ஒரே மாதிரி ப்ரெஷர் இருக்காது. இப்போ இந்த ப்ரெஷர் ஏற்படுவதற்கு எந்தெந்த பாகங்கள் உதவி செய்கின்றன? இதயம் மெயினாக வேலை செய்யும் போது அந்த இதயத்திற்கு மூளை, தைராய்டு, சிறுநீரகம் இந்த எல்லா உறுப்புகளும் அந்த இரத்த ஓட்டத்திற்கு உதவுகின்றன. மூளை இந்த வேலையை நிர்வகிக்கிறது. இதை கவனிப்பது மூளையின் வேலை. இப்ப இரத்த நாளத்தின் உள்ள அழுத்தம் சில சில வேறுபாடுகள் இருக்கும் என்று நாம் கூறுகிறோம். ஆனால் ஓய்வாக இருக்கும்போது, ஓய்வுனா தூங்கும் போது இல்லை,
மேடம் உங்க சவுண்டு கேட்கல.
நார்மல் நூத்தி முப்பது எண்பதுங்கிறது நார்மல்.
அந்த ஓய்வுன்னு சொன்னீங்க இல்லையா?
இதை விட
ஓ அந்த ஓய்வுக்கு அப்புறம் கேட்கவே இல்ல, சத்தம் கேட்கல.
ஆமாப்பா, என்னப்பா கேட்கலையா? இப்ப கேட்கலையா?
ஓய்வு எடுக்கும் போது ஆ அதுல இருந்து சவுண்டு கேட்கல.
இப்ப இப்ப கேக்குதா?
இப்ப கேக்குது.
இப்ப கேக்குதா? இப்ப கேக்குது.
கேக்குது கேக்குது கேக்குது.
இப்ப ஓய்வு எடுக்கும் கேக்குது. சரி, இப்ப சாதாரணமாக இருக்கும்போது ஒருவருடைய ப்ரெஷர் பார்த்தா அதுதான் நார்மல் ப்ரெஷர். அந்த சமயத்தில் ஒருவருக்கு blood pressure எடுக்கும்போது அந்த சமயத்தில் கூடுதலாக ப்ரெஷர் இருந்தால் அதுதான் உயர் இரத்த அழுத்தம் என்று சொல்லப்படும். சாதாரணமாக நூத்தி இருபது பை எண்பதுங்கிறது நார்மல், நூத்தி முப்பது பை எண்பதுங்கிறது நார்மல். இதை விட இரத்த அழுத்தம் உயர்வாக இருந்தால் அவருக்கு உயர் இரத்த அழுத்தம் என்று சொல்கிறோம். இந்த உயர் இரத்த அழுத்தம் ஏன் ஏற்படுகிறது? இதற்கு பல காரணங்கள் சொல்லலாம். ஒன்று, பரம்பரை. தாத்தா பாட்டிக்கு இருந்தா, பரம்பரையில் அப்பா, சித்தப்பா, மாமா அவங்களுக்கெல்லாம் இருந்ததுன்னா அந்த பரம்பரை நமக்கும் வரலாம். அந்த உடலில் அந்த ஜீன்ஸில் அந்த உயர் ரத்த அழுத்தத்திற்கு அதுவும் ஒரு காரணம். ரெண்டாவது, எப்போ பார்த்தாலும் கவலை, ஒரு பதற்றம், ஒரு பயம், எப்பவும் யோசிச்சுட்டே இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். அடுத்தது மன இறுக்கம். வெளியில எல்லாம் சொல்லாம தம் மனசுக்குள்ளேயே போட்டுட்டு யார்கிட்டையும் ஒன்றும் சொல்லாம ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் ரத்த அழுத்தம் உயரலாம். அடுத்தது உடலில் உப்பு சத்து அதிகம். ஐந்தாவது காரணம் உப்பு சத்து அதிகம். அந்த உப்பு கொஞ்சம் அதிகம் இருந்தால், அதாவது சோடியம் இருந்தால் அந்த இரத்தத்தின் அடர்த்தி ஜாஸ்தி ஆகும். அந்த இரத்த அடர்த்தி ஜாஸ்தி ஆகும்போது அவங்களுடைய ப்ரெஷர் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். இதற்கு காரணம் உணவு முறை. அந்த உப்பு எதுலேருந்து வர்றது? நம்ம சாப்பிட்றதுலேருந்து வருது. அந்த உப்பு தற்போதைய உணவு பழக்கங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்டு, மசாலா சாமானை நிறைய சேர்க்கறது, பீஸா, ஊறுகாய் நிறையா சேர்க்கறது, கருவாடு சேர்க்கறது, அப்பளம், வத்தல், வடகம், இல்லைன்னா உப்பு நிறைய சேர்க்கணும் கெடாமல் இருக்கட்டும்னு. அந்த உப்பு உடலில் சேரும்போது ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிறதுக்கு காரணமாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த சைனீஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சைனீஸ் ஃபுட்டில் அஜினோமோட்டோ சேர்த்துறாங்க. அந்த அஜினோமோட்டோவும் உயர் ரத்த அழுத்தத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்த காரணம் உடல் எடை அதிகம். ரொம்ப அளவுக்கு மீறி ஒருத்தருக்கு இந்த வயசுல இந்த உயரத்துக்கு இவ்வளோ வெயிட் இருக்கலாம்னு இருக்கும். அதை விட உடல் பருமன் அதிகமாக இருக்கும்போது அந்த உடல் பருமனால இரத்த அழுத்தம் கூடும். எப்போ உடல் பருமன், எப்போ உடல்ல வெயிட் ஜாஸ்தி ஆகுதோ அந்த வெயிட்டுக்கு தகுந்த ரத்தம் உடல்ல பாய்ச்சணும். அப்போ அந்த இருதயத்துக்கு வேலை ஜாஸ்தி. அந்த இருதயம் அழுத்தி வேலை செய்யும் போது அப்போ கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகும். அடுத்தது ஏழாவது காரணம் கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது. கொழுப்பு சத்து அதிகம் சேரும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த கொழுப்பு இப்போ இரத்த குழாய்கள்லாம் இருக்கு, இந்த கொழுப்பு என்ன பண்ணும், உள்ளே போய் அந்த இரத்த குழாய்களில் உள்பக்கம் படிஞ்சிரும். இப்போ நம்ம பைப்பில் தண்ணி வருது, உப்பு தண்ணி போகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த உப்பு என்ன பண்ணும், பைப்பில் உள்ளே போய் அப்படியே படிஞ்சிரும். அந்த உப்பு படிய படிய என்ன ஆகும், இரத்த குழாய் சுருங்கிரும். அதில் போகிற தண்ணி அளவு கம்மியாயிரும். அதே மாதிரி இந்த கொழுப்பு சத்து என்ன ஆகுதுன்னா, போகிற இரத்த குழாயில் உள்பகுதியில் படிஞ்சிரும். உள்ள படிய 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 என்ன ஆகுதுன்னா, அந்த இரத்த குழாயோட குறுக்களவு கம்மியாயிரும். குறுக்களவு கம்மியானோடனே ரத்தத்துடைய ஓட்டம் கம்மியாகுது. அதனால அழுத்தம் ஜாஸ்தி ஆகுது. அதனால ரத்த அழுத்தம் அவங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்து எட்டாவது காரணம், ஆண்களுக்கு புகைப்பிடித்தல், மது அருந்துதல், போதை மருந்து இதெல்லாம் சேர்க்கும்போது ரத்த அழுத்தம் ஜாஸ்தியாகும். அந்த புகையில இருக்கிற புகையிலை, அந்த நிக்கோட்டின் அந்த நிக்கோட்டின் வந்து உயர் இரத்த அழுத்தத்துக்கு காரணம். சில மருந்துகள், உதாரணமாக சொல்லப்போனால் குடும்ப கட்டுப்பாடு, அந்த மாத்திரைகள் அளவுக்கு அதிகமாக சாப் ஒரு ரெண்டு மாதம் சாப்பிடுங்க, மூணு மாதம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். பேஷண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, அதை வருஷக்கணக்காக சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த மாதிரி சில மருந்துகள் பக்க விளைவினால் அவர்களுக்கு கொஞ்சம் உயர் ரத்த அழுத்தம் வரும். ஆனால் இந்த இரத்த அழுத்தம் வருவதற்கு பொதுவாக ஆண்களுக்குத்தான் இரத்த அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் இருக்கும் பெண்களை விட. ஏன்னா அவங்களுக்கு வேலை ஜாஸ்தி, டென்ஷன் ஜாஸ்தி, யோசனை ஜாஸ்தி, இதெல்லாம் இருக்கும்போது அவர்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்கும். நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் ஆண்களுக்கு ஜாஸ்தி. இப்போ உயர் ரத்த அழுத்தத்துல போகும்போது சில சமயம் என்ன ஆகுன்னா, இப்போ பலூன் ஊதும்போது அப்படியே பெருசாகுது இல்லையா, அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தும் போது சில இரத்த குழாய்கள் அப்படியே விரிவடையும், பலூன் மாதிரி பெருசாகி அந்த சுவர்கள், அந்த இரத்த நாளத்தின் சுவர்கள் அப்படியே மெல்லிதாக ஆகிவிடும். அது மாதிரி அந்த அன்யூரிசம் சொல்லுவாங்க. அதனால சில மாற்றங்கள் அந்த இரத்த அழுத்தினால் இரத்த குழாய்களில் ஏற்படும். சில சமயம் ரத்தம் ப்ரெஷர் ஜாஸ்தி இருந்தால் கூட சிலருக்கு எந்த அறிகுறிகளுமே தெரியாது. அப்ப அது அது வந்து என்ன பண்ணும், ரத்த அழுத்தம் பார்க்கறதுக்கு நம்ம ரத்த அழுத்தம் சொல்றோம், ஆனா உடம்புக்குள்ள அது பல மாற்றங்களை ஏற்படுத்தும், பல உறுப்புகளை பாதிக்கும். பல உறுப்புகள்னா அது எந்தெந்த உறுப்புகளை பாதிக்கும்னா, உயர் ரத்த அழுத்தம் இருக்கும்போது இருதயத்தை பாதிக்கும், சிறுநீரகங்களை பாதிக்கும், கண்களில விழித்திரையை பாதிக்கும், முழங்கால்களை பாதிக்கும். இந்த மாதிரி உயர் ரத்த அழுத்தம் இருந்து கொண்டே இந்த உறுப்புகளை எல்லாம் பாதிக்கும். ஏதாவது ஒரு கஷ்டம் நம்ம வரும்போது அப்போ டாக்டர் போகும்போது தான் சிலருக்கு ப்ரெஷர் இருக்கிறதே தெரியும். இது வரைக்கும் எனக்கு நார்மல் தான் டாக்டர் இருந்தது, ப்ரெஷரே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதனுடைய அழுத்தம் வெளியில தெரியவே தெரியாது. சிலருக்கு தான் சில அறிகுறிகள் தெரியும். அதனால இது எந்தெந்த உறுப்புகளை பாதிச்சிருக்கோ அதையும் நம்ம பார்த்து அதையும் செய்து கொள்ள வேண்டும். இதை எப்படி செய்துக்கணும், blood presser இருக்குது ஜாஸ்தி இருக்குன்னு தெரிஞ்சாலே உடனே டாக்டருடைய அறிவுரைப்படி மற்ற பாகங்களையும் நாம் டெஸ்ட் பண்ணிக்கணும். இருதயத்தை பார்த்துக்கணும், சிறுநீரகத்தை டெஸ்ட் பண்ணிக்கணும், மூளைக்கு போகிற இரத்த குழாய்கள் சரியாயின்னு பார்த்துக்கணும், கண்ணை டெஸ்ட் பண்ணணும், கண்ணுக்கு போகிற அந்த ரெட்டினா விழித்திரையெல்லாம் நார்மலாக இருக்கான்னு பார்க்கணும், ஒரு இசிஜி எடுத்துக்கணும், ரத்தத்தில் உப்பின் அளவு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ரத்தத்தில் கொழுப்பு சத்து இருக்கான்னு பார்க்கணும், ரத்தம் சரியான அளவில் இருக்கா இல்லை ரத்த சோகை இருக்கா, பேஷண்ட் அனிமிக்கா இருக்காங்களா, இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். ரெண்டாவது இரத்த குழாயில் ஏதாவது அடைப்பு இருக்குதா, இதெல்லாம் உயர் ரத்த அழுத்தம் இருக்குன்னு சொன்ன உடனே இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இதையும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும்.
இப்போ இரத்த அழுத்தம் ஜாஸ்தி இருக்கும்போது அதுக்கெல்லாம் மருந்து சாப்பிடலாம். மருந்து சாப்பிட்டுட்டு மாதம் ஒரு தரம் போய் டாக்டரை பார்த்துட்டு பிபி பார்த்துட்டு மருந்து எடுத்துட்டு நம்ம உணவு கட்டுப்பாட்டிலேயே அதை சரி பண்ணிக்கலாம். இரத்த அழுத்தம் மூளைக்கு செல்லும்போது அந்த இரத்த குழாய்கள் எல்லாம் பாதிச்சுன்னா அந்த இரத்த குழாய் மூளைக்கு போகிற இரத்த குழாயில் ப்ரெஷர் ஜாஸ்தியாகி அந்த இரத்த குழாய் வெடிச்சுன்னா அந்த இடத்துல இரத்த கசிவு ஏற்படும். அந்த இரத்த கசிவு ஏற்பட்டால் உடலின் ஒரு பாகத்தை பாதிக்கலாம். அதனால அந்த மூளைக்கு போகிற ரத்தத்திலையும் அந்த ப்ரெஷர் பாதிச்சுன்னா நம்ம உடம்பு பாதிக்கலாம். சிறுநீரகங்களை பாதிக்கும் போது என்ன ஆகுன்னா சிறுநீரகங்கள் வேலை செய்வது கம்மியாகிவிடும். உடம்பில் இருக்க வேண்டாத கழிவுப் பொருட்களை எல்லாம் வெளியேற்றது சிறுநீரகம்தான். அந்த ரத்தம் சிறுநீரகம் வேலை செய்யறது கம்மி ஆயிடுச்சுன்னா அந்த கழிவுப் பொருட்கள் ரத்தத்திலேயே தங்கிவிடும். அப்போ ரத்தத்தை நம்ம சோதனை பண்ணி பார்க்கும்போது சிறுநீரகம் சரியா வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இதயம் பம்ப் பண்ணுதுன்னு சொல்கிறோம். அந்த இதயத்துக்கு வேணுங்கிற சக்தி எதில் வருதுன்னா இரத்த குழாய் தான். அந்த இரத்த குழாய் இதயத்தினுடைய தசைகளுக்கும் போகிறது. அந்த இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டால் அந்த இது இதயத்திற்கு போகிற ரத்தம் அந்த தசைகளுக்கு போகிற ரத்தம் அடைபட்டு போகும். அதுதான் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்லி சொல்கிறார். அடைப்பு இருக்குது, இரத்த குழாயில் அடைப்பு இருக்குன்னு சொல்லி சொல்கிறது அதுதான். கண்களுக்கு கண்களை டெஸ்ட் பண்ணும்போது விழித்திரைக்கு போகிற இரத்த குழாய் அடைப்படுதான்னு பார்க்கணும். அந்த விழிக்கு போகிற விழித்திரைக்கு போகிற அந்த இரத்த குழாய் அடைப்பட்டுன்னா கண் பார்வை பாதிக்கலாம். இப்போ ப்ரெஷர் இருக்குன்னு நம்மளுக்கு வெளியில் ஒன்று தான் தெரியும், blood presser இருக்குன்னு தெரியும். ஆனால் உள்ள மற்ற உறுப்புகளை அவர் எவ்வளவு பாதிக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் தான் ப்ரெஷர் இருக்குன்னு சொன்னால் ஆரம்பத்திலேயே அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணிக்க வேணும். இப்போ ஹை பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறோம். இப்போ உயர் ரத்த அழுத்தம் இருக்கிற மாதிரி ரத்த அழுத்தம் கம்மி ஆயிரும். சிலருக்கு லோ blood presser இருக்கும். இது வந்து இளம் பெண்களுக்கு தான் ஜாஸ்தி வரும். இதற்கு சரியான காரணம் என்னன்னு தெரியாது. இப்போ லோ blood presser இருக்கும்போது சிலருக்கு என்ன ஆகுன்னா அவங்க ரொம்ப சோர்வாக இருக்கும்பாங்க, அவ்வளோ டயர்டாக இருக்கும்பாங்க, தலைவலி இருக்கும்பாங்க, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும்பாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த லோ blood presser எந்த உறுப்பையும் பாதிக்காது. இந்த டயர்ட்னஸும் மயக்கமும் இதுதான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண, உடனே அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுக்கணும். ஒரு சாக்லேட்டோ, ஒரு பழசாரோ, ஒரு ஜூஸோ, பாலோ, சர்க்கரை போட்ட காஃபி டீயோ, இந்த எலக்ட்ரால் பவுடர் இதெல்லாம் கொடுக்கலாம். ஆனால் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் லோ பிளட் ப்ரெஷருக்கு மட்டும் வர்ற மாதிரி சர்க்கரை வியாதிலையும் வரும். சர்க்கரை லோ சுகர் வந்தாலும் இதெல்லாம் இருக்கும்.
சர்க்கரை ஹையாக இருந்தனாலும், சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்தாலும் இந்த அறிகுறியெல்லாம் இருக்கும். அதனால் எடுத்த உடனே பழசாறு சர்க்கரையெல்லாம் கொடுக்கக்கூடாது. உடனே பிபி பார்க்கணும், சுகர் பார்க்கணும். இது லோ பிளட் ப்ரெஷர்னால வருதா, லோ சுகர்னால வருதா, இல்லை சர்க்கரை அளவு ஜாஸ்தி இருக்கான்னு பார்க்கணும். சர்க்கரை அளவு ஏற்கனவே ஜாஸ்தி இருக்கும்போது அவங்களுக்கு மறுபடியும் போய் பழசாறு சர்க்கரையெல்லாம் கொடுக்கக்கூடாது. இந்த சர்க்கரையின் அளவே பார்த்துட்டு லோ சுகர் இருந்தால் இதெல்லாம் கொடுக்கலாம், லோ பிபி இருந்தால் கொடுக்கலாம். சர்க்கரையின் அளவு ஜாஸ்தி இருந்தால் உடனே அவங்கள டாக்டருடைய அட்வைஸ் கேட்டு அதுபடி அவங்களுக்கு கொடுக்கணும். அடுத்தது ஏதாவது விபத்து ஏற்பட்டு காயம் ஏற்பட்டு இரத்த குழாய்கள் அடிபட்டு இரத்த குழாய் நிறைய வெளியேறிவிட்டால் அவங்களுக்கும் ப்ரெஷர் லோ ஆயிரும். லோ ப்ரெஷர் வந்து அவங்களும் உடனே அட்மிட் பண்ணி என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அது செய்யணும். சிலருக்கு ஏதாவது சேரலை, உணவு சேரலை, சரியாக ஜீரணம் ஆகலைன்னா வாந்தி பேதி வரும். நிறைய வாட்டி வாந்தி எடுத்து நிறைய பேதி ஆச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு ப்ரெஷர் லோ ஆயிரும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உடனே அட்மிட் பண்ணி எத்தனை நீர் எத்தனை நீர் உடலிருந்து வெளியேறிச்சோ அந்த நீருக்கு பதிலாக குளுக்கோஸ் நம்ம ஏற்றணும். ஏற்றிட்டு அதுக்கு மருந்து கொடுக்கலாம், திரவ உணவு கொடுக்கலாம், இளநீர் கொடுக்கலாம், மோர் போகிற வேணா கொடுத்துட்டு கூட மருந்தும் கொடுக்கும்போது அந்த எத்தனை வாந்தியில் பேதியில் எத்தனை நீர் வேஸ்ட் ஆனது, எத்தனை வெளியேறி போச்சோ அதையும் ரீப்ளேஸ் பண்ணிட்டா எல்லாம் சரியாயிடும். இப்போது உயர் ரத்த அழுத்தத்துக்கு என்ன பண்ணணும்னா டாக்டர் போய் டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணி அவர் டெஸ்ட் பண்ணும்போது உடனே மற்ற உறுப்புகளையும் என்னென்ன உறுப்பு பாதிச்சிருக்கு, இந்த ப்ரெஷர்னால என்ன எஃபெக்ட் இருக்குது, அதையும் பார்த்து அதையும் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக அறுபது வயசுக்கு மேலே ஆகும்போது இரத்த நாளங்கள், இரத்த தசைகள் இதெல்லாம் சுருங்கி விரியும் தன்மை குறைந்துவிடும். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும். அந்த ப்ரெஷருக்கும் நம்ம மருந்து எடுத்துக்கலாம். அதனால் அந்த ப்ரெஷரும் மற்ற உறுப்புகளை பாதி பாதிக்காமல் பார்த்து கொள்ளணும். சிலருக்கு பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறோம், அந்த உயர் ரத்த அழுத்தத்தோடு சர்க்கரை வியாதியும் இருக்கலாம். சர்க்கரையும் இருந்து சர்க்கரை நோயும் இருந்து blood presser இருந்தால் அது எல்லா உறுப்பையும் பாதிக்கும். அதனால் அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போது கர்ப்பிணி பெண்களுக்கு அவர்களுக்கு மாதம் ஏற ஏற சிலருக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்கும். அதற்கும் மருத்துவரை பார்த்து மருந்து எடுத்துக்கொள்ளணும். ஆனால் சிலருக்கு பிரசவம் முடிந்த பிற்பாடு அந்த ப்ரெஷர், ஹை blood presser குறைந்து நார்மலுக்கு வந்துவிடும். அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் நிற்கிற காலத்தில் இரத்த ஓட்டமும் நாடி துடிப்பும் சீராக இருக்காது.
படபடப்பு அதிகமாக இருக்கலாம், சிலருக்கு ஓய்ந்து போகலாம், கைகால் தளர்ந்து போகலாம். இதெல்லாம் ப்ரெஷர்னால இல்லை, உயர் ரத்த அழுத்தம்னால இல்லை, ஹார்மோன்ஸ்னால இருக்கும். அதனால் அந்த சமயத்தில் இதெல்லாம் இருந்தால் அதுவும் எதனால நம்ம பார்த்துக்கணும். இப்போ உயர் ரத்த அழுத்தம் வந்துருச்சு. இதை வந்த பிற்பாடு இதை நாம் எப்படி சரி செய்யலாம் பார்க்கலாம். இந்த உயர் ரத்த அழுத்தத்துக்கான காரணங்களை நாம் சரிப்படுத்தணும். இந்த காரணங்களை எவ்வாறு சரிப்படுத்துவது? முதலாவது அதிக எடை. இப்போ எடை ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு ஹை பிபி இருக்குன்னா எடையை கண்ட்ரோல் பண்ணணும். அந்த உடல் சீ அந்த எடை சீராக கொண்டு வரணும்னா உணவு கட்டுப்பாடு தான் வேணும். திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? யாகாவாராயினும் நா காக்க. இங்கே நா காக்கன்னு சொல்கிறது பேசுவது நாவடக்கத்தை மட்டுமல்ல, உணவு உண்பதிலும் நாக்கை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். உடல் உழைப்புக்கேற்க சாப்பாடு வேணும். இப்போ ரொம்ப கடினமான வேலை செய்கிறவங்க அவங்களுக்கு கொஞ்சம் கேலரிஸ் ஜாஸ்தி வேணும். அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கேலரிஸ் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்க மாதிரி கொடுக்கணும். உட்கார்ந்துட்டே வேலை செய்கிறவங்க இல்லை உடலுக்கு வேலை கம்மி, அவங்க வந்து கொஞ்சம் சாதாரணமாக சாப்பிட்டா போதும். இப்போ வயலில் வேலை செய்கிறவங்க, பாரம் சுமக்கவர்கள், ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வேலைக்கு தகுந்த கேலரிஸ் எடுத்துக்கொள்ள வேண்டும். உட்கார்ந்து வேலை செய்வர்கள் மிதமான உணவு எடுத்துக்கொண்டாலும் போதும். யாராக இருந்தாலும் அதிக உடை இருக்கவங்க தவிர்க்க வேண்டியவை உப்பு. சாப்பாட்டில் உப்பின் அளவை கம்மி பண்ண வேண்டும். ரெண்டாவது எண்ணெய் கம்மி பண்ணிக்கணும். எண்ணெய்ங்கிறது நெய், வெண்ணெய், சீஸு இதெல்லாமே கம்மி பண்ணிக்கணும். அதே மாதிரி மாமிசம் சாப்பிட்றவங்க வந்து ஆடு, மாடு, பன்றி இதெல்லாம் கொழுப்பு நிறைந்ததெல்லாம் தவிர்க்கணும். தோல் உரிக்காத கோழி சாப்பிடக்கூடாது. இதையெல்லாம் தவிர்த்திட வேண்டும். வாரத்தில் ஒரு தரம் வேணால் அவங்க எடுத்துக்கலாம். அதுலேயும் கொஞ்சம் கொழுப்பில்லாத உணவாக எடுத்துக்கொண்டால் நல்லது. பொதுவாக ஹை blood presser இருந்தால் சைவமே சிறந்தது. தாவர உணவுகள் அதிகம் சேர்க்க வேண்டும். கொழுப்பு நிறைந்ததை கம்மி பண்ண வேண்டும். கீரை வகைகள், காய்கறி வகைகளை நிறைய சேர்த்துக்கலாம். காய்கறிங்கும் போது கிழங்கு வகைகளை தவிர்த்து கொடி காய்களை நிறைய சாப்பிட்டுக்கலாம். எண்ணெய் குறைவாக எடுத்துக்கணும். வறுத்தது, பொரிச்சது போன்ற உணவுகளை தவிர்த்தலாம். என்னைக்காவது ஒரு நாள் ஒரு விசேஷம், பண்டிகை, அந்த நாட்களில் இவளை சாப்பிடுவது தப்பில்லை. அப்பளம் வந்து பொரிக்கிறதை விட சுட்ட அப்பளம் சாப்பிடலாம். அதே மாதிரி மீன், மாமிசம் சாப்பிட்றவங்க மீன் சேர்த்துக்கலாம். வறுத்த மீன் வேண்டாம், குழம்புல போட்டு சேர்த்துக்கலாம். அந்த மீனில் இருக்கிற புரதம் எளிதில் ஜீரணமாகும். ரெண்டாவது மீ மீனில் ஒமேகா த்ரீ என்கிற ஒரு கழுப்பு கொழுப்பு அமிலம் இருக்கிறது. இது என்ன பண்ணுன்னா, இது வந்து இரத்தம் உறைவதை தவிர்க்கும். அது வந்து ரத்தம் கெட்டி ஆகிறது, உறைவதை தவிர்க்கும். கொலஸ்ட்ராலை கொழுப்பை குறைக்கும். அடுத்தது இவங்கெல்லாம் கொஞ்சம் பூண்டு அதிகம் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து இதயத்துக்கு நல்லது, கொழுப்பை குறைக்கும். அடுத்தது சமைக்கும்போது கொஞ்சம் காரத்தையும் புளியும் கம்மி பண்ணாலே தானாகவே உப்பு கம்மி போட்டால் போதும். இந்த காரம் ஜாஸ்தி, புளி ஜாஸ்தி இதெல்லாம் செய்து கார சாரமாக சாப்பிடும்போது உப்பின் அளவு அதிகமாகும். அதனால கொஞ்சம் உப்பு, காரம், புளி இதெல்லாத்தையும் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட்றது நல்லது. ஊறுகாய், கருவாடு, முட்டையில் இருக்கிற மஞ்சள் கரு இதையெல்லாம் தவிர்த்து விட வேண்டும். உயர் இரத்த அழுத்த அழுத்தம் இருக்கிறவர்கள் முட்டையை அறவே தவிர்க்க வேண்டும். நார்ச்சத்துள்ள பழங்களையும் கீரைகளையும் காய்கறிகளையும் நிறைய சேர்த்துக்கலாம். அடுத்தது உப்புல சோடியம் இருக்கு. அந்த சோடியத்தை குறைவாக பண்ணிக்கணும். சோடியம் வந்து உடலில் இருக்கிற ப்ரெஷரை ஜாஸ்தியாக்கும். அடுத்தது உடல், இப்போ உடல் ஜாஸ்தி எடை இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு பிராணவாயுவும் ஜாஸ்தி வேணும், இரத்த ஓட்டமும் அதிகம் வேணும்போது இதயம் வந்து அதிகமாக வேலை செய்யும். இதயமாக வேலை செய்யும்போது அது இதயத்தை பாதிக்கும். அந்த இதயத்தை பார்க்கும்போது இதயத்துடைய இரத்த குழாய்களையும் அது பாதிக்கும். அதனால் கொஞ்சம் எடையை கம்மி பண்ணிட்டு அந்த இதயத்தின் வேலையை நாம் தான் குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன பண்ணணும், உடற்பயிற்சி கொஞ்சம் பண்ணிக்கணும். உடற்பயிற்சி செய்யும்போது இரத்த நாளங்கள் பலப்படுகின்றன. இரத்த நாளங்களுக்கு இரத்தம் நல்லா போகும், இரத்த ஓட்டம் சீராக இருக்கும், திசுக்கள் வந்து நல்லா புத்துணர்ச்சி பெறும். இதெல்லாம் உடற்பயிற்சினால கிடைக்கும். அந்த உடற்பயிற்சி செய்யும்போது மிதமான பயிற்சி செய்தால் போதும். ஜிம்முக்கு போகணும், கடினமானது அதெல்லாம் கிடையாது. அடிப்படையாக சில எக்ஸசைசஸ் ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படி செய்தால் கூட போதும். அது வந்து மிகவும் நமக்கு உதவியாக இருக்கும். உடல் எடையும் குறைக்க உதவும். அடுத்தது யோகா, ஆசனம், தியானம் போனவங்களும் செய்யலாம். நடுத்தர வயதினர், மிகவும் நடக்க முடியாதவர்கள், தூரமாக கொஞ்சம் தூரம் நடக்க முடியாதவங்க, வேலை ஜாஸ்தி இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணால் யோகா பண்ணலாம். அந்த யோகா வந்து நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது மனம் ஒருமைப்பாடு செய்வதற்கு கொடுக்கும், மன அமைதி உண்டாகிறதுக்கு செய்யும். அதெல்லாம் இந்த யோகா செய்யும். தியானமும் அதே மாதிரி தான். மனம் ஒருமைப்படுத்தி மனத்தை குவித்து ஒருமைப்படுத்துறதுக்கு அவை உதவி செய்யும். இதனால தான் நம்முடைய பரபரப்பு, கவலை, மன இறக்கம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். மன அவ அலைபாயத்தை தவிர்க்கலாம். இதெல்லாம் ஒரு அளவு தான். இதெல்லாம் இருந்தால் கூட கூட நம்ம நிரந்தரமான ஒரு உடல் பயிற்சியும் செய்து கொள்ள வேண்டும். நடைப்பயிற்சி பரவாயில்ல. நடைப்பயிற்சி தனியாக நடக்கணும். ரொம்ப மூச்சு இறைக்க இறைக்க வேகமாக நடக்கக்கூடாது. பாதத்தை ஒரே சீராக வைத்து ஒரே சீராக அழுத்தம் கொடுத்து நடக்க வேண்டும். காலை வெயிலுக்கு முன்பாக நடக்கலாம். சாயந்தர நேரத்தில் வெயில் தாழ்ந்து நடக்கலாம். ஒரே சீரான வேகத்தில் நடக்க வேண்டும். இது மாதிரி நடக்கும்போது நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம். இந்த நடைப்பயிற்சி செய்யும்போது நம்மளுக்கு உடலில் இருக்கிற வேண்டாத சக்தி வெளியேகிறது. கொஞ்சம் கலரிஸ் எல்லாம் கம்மியாயிரும். இதனால் உடல் எடை கம்மியாகும். எப்பவும் வீட்டில் சோம்பேறியாகவும் இருக்கக்கூடாது. வீட்டிலும் ஏதோ வேலை செய்துருக்கலாம். மாடிப்படி இருந்தால் ஏறி இறங்கலாம். லிஃப்ட் உபயோகிக்கிறது தவிர்த்தரலாம். மாடிப்படி ஏறி இறங்குதல் ஒரு நல்ல பயிற்சி. எனவே உணவு கட்டுப்பாடும் உடை பயிற்சியும் அமைதியான பரபரப்பில்லாத மனம் இருந்தால் இரத்த அழுத்தத்தை நார்மலாக நாம் வைத்து கொள்ளலாம். இரத்த அழுத்தம்ங்கிறது ஒரு வியாதியே அல்ல. இரத்த அழுத்தம் ஒரு அறிகுறி தான். அந்த அறிகுறி இருக்கும்போதே நாம் இவற்றையெல்லாம் சீராக வைத்து கொண்டு நமது உடலையும் உடல் உறுப்புகளையும் பாதுகாத்து கொள்ளலாம். blood presser என்பது அடிப்படை இதுதான். வணக்கம்ப்பா.